அன்பார்ந்த தமிழக உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி அமைப்பின் சார்பிலே வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம். சமீபத்தில் அனில் அம்பானி மீதான அமலாக்கத்துறை நடவடிக்கை, அதனுடைய வழக்கு பதிவு செய்திகளை நம்ம பார்த்துருக்கோம். இந்த நடவடிக்கை சரிதானா? bjp அரசு எப்படி இதை செஞ்சதுன்னு நமக்கு சில பேருக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். ஏன்னா bjp, இந்த மோடி, அமித்ஷா கும்பல் பொதுவாக எதிர்க்கட்சிகள் ஊழல் செய்திருப்பாங்க, அவங்கள நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் என்பது ஒரே காரணத்துக்காக தான் அமலாக்கத்துறையை வைத்து கொண்டு ரெய்டு விடுவாங்க. அதன் பிறகு அந்த கட்சியை தனதாக்கி கொள்வாங்க. இப்படி தான் பல இடத்துல ரெய்டு விட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னா, அவர்களுடைய நோக்கம் நாங்கள் பாருங்க அனில் அம்பானி மீதும் நடவடிக்கை எடுத்துட்டோமே என்ற ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஒரு பொய்யான ஒரு கண்துடைப்பு நடவடிக்கை தான். ஏன் இது கண்துடைப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்றோம்னா சில காரணங்கள் இருக்கு, அதோட சேர்த்து நம்ம இதை பேசலாம். குறிப்பாக அனில் அம்பானி ஒரு 41,000 கோடி கிட்டத்தட்ட முறைகேடு செய்திருக்கிறார். ஒன்று என்ன அப்படின்னா, முதலீட்டாளர்கள் அவங்க நிறுவனத்தில் போடப்பட்ட பணம். ரெண்டாவது வங்கியில முறைகேடாக வாங்குது. மூணாவது ஷெல்கேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனங்கள். இந்த ஷெல் நிறுவனம் என்னன்னா, இப்போ நீங்கள் பல வரிகுடா நாடுகள்லாம் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் அந்த ஃபேக்காக கம்பெனி ரெடி பண்ணி நீங்கள் வந்து அனில் அம்பானி நிறுவனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு இந்த முறைகேடு. இப்படியான வடிவத்தில் அனில் அம்பானி முறைகேடு பண்ணியிருக்காரு. அதில் தான் சமீபத்தில் இப்போ இவங்க கண்டுபிடிச்சி இந்த நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க. இதே சமீபத்தில் கூட கோப்ரா அப்படின்னு சொல்லி ஒரு இந்த புலனாய்வு நிறுவனம் அவங்க இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சம்பவங்கள் எங்கேருந்து தொடருதுன்னா 2006லேருந்து தொடருது. குறிப்பாக அந்த நிறுவனங்கள் என்னென்ன போன்ற நிறுவனங்கள் இதில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னா, ரிலையன்ஸ் குழுமம் தான். அதில் Reliance communicational, Reliance capital, Reliance home finance, Reliance corporate advisory service, இப்படி இந்த 4 நிறுவனம் இதன் பேரில் வங்கி கடன்கள், பத்திரம், அதன் மூலயமா நிதி திரட்டுறது, இது இல்லாமல் விளம்பர அந்த தார நிறுவனம், இப்போ இதெல்லாம் முன்வைத்து இந்த முறைகேடு செஞ்சுருக்காங்க. குறிப்பாக என்ன அப்படின்னா, இந்த ஷெல் நிறுவனம்னு சொல்கிறாங்க. அந்த ஷெல் நிறுவனம் என்ன அப்படின்னா, சிங்கப்பூர், மொரிஷியஸு, சைப்ரஸ், அப்புறம் வந்து வந்து பிரிட்டிஷோடைய சர்ஜின் தீவு, அப்புறம் அமெரிக்கா, அப்புறம் இங்கிலாந்து போன்ற நாடுகள். இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய ஷெல் நிறுவனங்கள் மூலயமா இந்த மேற்சொன்ன 4 ரிலையன்ஸ் நிறுவனங்களுக்கும் அவங்க பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதா கணக்கு காட்டுறாங்க. ஏன்னா இந்த பணத்துக்கான இந்த நடவடிக்கை அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே இங்கே பல்வேறு அமைச்சர்கள் மீது அந்த நடவடிக்கை எடுப்பாங்க. குறிப்பாக ஃபெமான்னு சொல்லுவாங்க, foreign exchange manage act அப்படின்னு சொல்லக்கூடிய FEMA, FEMA, வெளிநாட்டு நாணய மேலாண்மை சட்டம், அப்புறம் PMLA, அப்புறம் செபி, அப்புறம் NCLTன்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் கம்பெனி லா ட்ரிபுனல், அப்புறம் RBI. இப்போ இவங்களுடைய விதிமுறைகளை இருக்காங்க, இவங்கள முறைகேடாக இது பண்ணியிருக்காங்க. அப்போ இப்படி இவங்க பண்ணியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, மொத்தத்தில் 28,874 கோடி இந்த முறைகேடு என்பது அரங்கேறி இருக்கு.
இது ஒரு வகையில் இந்த முறைகேடு. ரெண்டாவது, இங்கே இருக்கிற வங்கிகள் இருக்குல்ல, வங்கிகளை வாங்கின இந்த அணுகுமுறைகள், அந்த முறைகேடு, இவன் எப்படிலாம் அந்த ரூட்டை கையாண்டிருக்கானுங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம சாதாரண மக்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் இல்லை ஒரு 30,000 கடன் வாங்கினா அதுக்கு எம்மா பாடா போடுறோம்னு நமக்கு தெரியும். ஆனால் இவனுங்களுக்கு எப்படி லோன் கொடுத்துருக்கானுங்க யோசிச்சு பாருங்க. ஒன்று வந்து அந்த ப்ருடென்ஷியல் செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, முன்னெச்சரிக்கை சோதனை. கடன் கொடுக்கறதுனா அந்த நிறுவனம் அந்த சொத்து சம்பந்தமான விஷயங்களை அவங்க சோதனை செய்யணும், அதை பற்றி ஆய்வு சொல்லணும், அப்புறம் அதை பற்றிக்கான சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும். இது எதுவுமே செய்யலை. ரெண்டாவது, சில மணி நேரங்களில் அவசர அவசரமாக கடன்கள் ஆயிரக்கணக்கான அளவிலே வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றது. மூன்றாவது, கடன் அனுமதிப்பதற்கு முன்பே பணம் தந்தது. நம்ம என்னன்னா, நம்ம போய் கடன் கேட்டு நம்ம மாசக்கணக்கில் காத்து கிடக்குறோம். ஆனால் இவன் கடன் கேட்காததுக்கு முன்னாடியே இந்த வங்கிகள் அவனுக்கு கடன் கொடுத்துருக்காங்க. யாருக்கு? அனில் அம்பானிக்கு. நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கிரியேஷன், அந்த பாதுகாப்பு ஆவணங்கள் போதுமானதாக இருக்கா, பதிவு செய்யப்படாமல் இருக்கா, இப்படியான விஷயங்கள்லாம் அது வந்து பார்த்து கொடுக்கணும். அப்படி எந்த நடவடிக்கையுமே இவர்கள் கையாள என்பதுதான். அப்போ இப்படி வங்கி நிர்வாகங்களும் சேர்ந்து இந்த முறைகேடுல 2006லேருந்து இது நடைபெற்று வருகிறது. இப்போ அமலாக்கத்துறை பெயரளவில் அனில் அதானி மீதான நடவடிக்கை என்று சொல்லி வெறும் 7,500 கோடியை முடக்கியிருக்காங்க. ஆனால் அனில் அம்பானி முறைகேடு செய்தது என்ன? 28,874 கோடி ஒன்று. இரண்டாவது, வங்கியின் மூலியமாக 13,047 கோடி, மொத்தத்தில் 41,921 கோடியை அனில் அம்பானி முறைகேடு செய்திருக்கிறார். ஆனால் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களுடைய மதிப்பு என்ன? 7,500 கோடி. நீங்களே மக்களே ஒப்பிட்டு பாருங்க, அமலாக்கத்துறை செய்தது சரியா? அனில் அம்பானி அவருடைய சொத்துக்களை முடக்கணும் போனோம் அப்படின்னு பெருமை பேசுறீங்களே, இந்த முறைகேடுல சம்பந்தப்பட்ட ஆர்பிஐ அதிகாரிகளோ வங்கி அதிகாரிகளோ அது சம்பந்தமான உயர் அதிகாரிகளோ இவர்கள் மீது நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? இவர்கள் மீது நீங்க வழக்குகள் பதிவு பண்றீங்களா? இவர்களுடைய சொத்துக்களை நீங்க பறிமுதல் செய்திருக்கலாம் அப்படின்னா எதுவும் கிடையாது. ரெண்டாவது, இந்த அயோக்கியன் இங்க இருக்கிற பல கட்சிகளுக்கு தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக பல கோடி கொடுத்துருக்கான். யாரு? அது bjp இருக்கலாம், காங்கிரஸ் இருக்கலாம், வேற எந்த கட்சியா வேணா இருக்கலாம். அந்த கட்சிகளோட சொத்துக்களை நீ பறிமுதல் பண்ணிருக்கியா? அந்த கட்சிகள் மீது நீ ரெய்டு விட்டுருக்கியா? அந்த கட்சிகள் மீதான நடவடிக்கை எடுத்திருக்கியா? அப்படி ஏதாவது அமலாக்கத்துறை ஏதாவது கிழிச்சுதா? ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. இவனை செய்யறதெல்லாம் என்ன? ஒரு கண்துடைப்பு நாடகம். இந்த கண்துடைப்பு நாடகத்துல 7,500 கோடி ரூபாய் எவ்வளோ ரூபாய்? ஏற்கனவே வந்து நீங்க முகுல் ஜோஷிக்கும் நீரவ் மோடியும் ஏமாத்தி ஓடுன எவ்வளோ? பஞ்சாப் நேஷனல் வங்கியை ஏமாத்திட்டு 16,000 கோடி மேல அவனோட சொத்தை என்னத்த நீ புடுங்கின? ஒரு மண்ணாங்கட்டி புடுங்கல.
மல்லையா கிட்டத்தட்ட அவனுக்கு 3000 கோடி கடன் தள்ளுபடியே மோடி அரசு பண்ணிச்சு. அவன் அவன் எவ்வளோ ஏமாத்திட்டு போனான்? கிட்டத்தட்ட 9000 கோடி ஏமாத்திட்டு போனான். அப்ப இப்படி முதலாளிகளுக்கு மக்களுடைய வரி பணத்தை சேமிப்ப எவ்வளோ விதிமுறைகளே இல்லாமல், விதிமுறைகளே இல்லைனாலும் புதுசா விதிமுறைகளை உருவாக்கி இந்த முதலாளிகளுக்கு கடன் தரக்கூடிய இந்த அயோக்கிய பாசிச மோடி கும்பல், இதன் அதிகாரிகள், இவர்கள் மீது நடவடிக்கை இல்லை. ஆனா அமலாக்கத்துறை என்ன செய்யுது? புனிதமா நடந்துக்கிறதா, நாங்க நடுநிலையான ஆட்கள் அப்படின்னு பேசுது. எந்த வகையில சரி? இதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது அநீதியான இல்லையா? ஏண்டா சாதாரண எளிய மக்கள் ஒரு சாதாரண ஏங்க அதிகபட்சம் வேணாங்க, ஒரு 30,000 மகளிர் குழு கடனுங்க தனியார்ல வாங்கணும்ல, அவன் என்னன்னா பாக்குறான், உனக்கு வந்து ஏற்கனவே ஓடி இருக்கா, உன்னுடைய சிபில் ஸ்கோர் கரெக்டா இருக்கா, உனக்கு கல்யாணம் ஆயிருக்கா, குழந்தை இருக்கா, எத்தனை வயசு ஆனா உனக்கு லோன் கிடையாது இப்படின்னு ஒரு குழு கடன் கூட, மகளிர் குழு கடன்காரன் கூட, தனியார் கடன்காரன் கூட எவ்வளோ விதிகளை ஃபாலோ பண்ணி அதுக்கு கிட்டத்தட்ட அவங்கள ஒரு மாசம் அலைய விட்டு இதை கொடுங்கம்மா அதை கொடுங்கம்மா, ஆஃபீஸ் வாங்கம்மா இங்கே வாங்கம்மான்னு அவங்கள ஒரு நாள் ஃபுல்லாக காக்க வச்சு சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் பாத்ரூம் வசதி கூட முறையாக செய்து தராமல் வெறும் 30,000க்கு எவ்வளோ அலக்கழிக்கிறான். சாதாரண மக்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்க. இதெல்லாம் விட தேசிய வங்கியில் ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்க ஒரு விவசாயி ஒரு தொழிலாளி எவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்கான். ஏய் உனக்கு வந்து சிபில்ஸ் கரெக்டாக இருக்கா, உனக்கு செக்யூரிட்டி இருக்கா, உனக்கு கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற எவ்வளோ கையெழுத்து போடுவானா இப்படின்னு இத்தனை கேள்வி கேட்குறல்ல. இதெல்லாம் விட கடன் கட்டலை அப்படின்னா அவன் பணத்தை நீ போட்டு அசிங்கப்படுத்துறல, அந்த விவசாய தற்கொலைக்கு தூண்டுறல, மாணவர் கல்வி கடன் கட்டல அவனை போய் நீ அடாவடியா அவனை கைது பண்றல, அடிக்கிற உதைக்கிறல, அதோட விட மாணவன் தற்கொலை பண்ணி இறந்து போறால, இவர்களை போட்டவ நீ வங்கியில வந்து பணம் கட்டல அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துறல. ஆனால் இந்த நடவடிக்கையே அனில் அம்பானி மீது நடவடிக்கை எடுக்கல, நீரவ் மோடி மீது ஏன் நீ நடவடிக்கை எடுக்கல, மல்லையா மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? இவனுங்களோட போட்டோவை எந்த பேங்க்லயே அது வச்சிருக்கியா? ஆர்பிஐ என்ன பண்ணிருக்கணும்? எல்லா இடத்துலயும் அனில் அம்பானி இங்க பாருங்க எத்தனாயிரம் கோடி ஏமாத்திட்டாரு, நாங்க இவ்வளவுதான் பறிமுதல் பண்ணோம் அப்படின்னு வந்து நீ போட்டோ வைக்க தயாரா? இடி நீ தயாரா? இத்தனை வங்கிகளை கடன் வாங்கி ஏமாத்திருக்கான இந்த அதிகாரி இருக்கான்ல, நீங்க என்ன பண்ணணும்? அந்த வங்கிகள் முன்னாடி அனில் அம்பானி இவ்வளவு கோடி ஏமாத்திட்டான் அப்படின்னு போட்டோ வைக்க நீங்க தயாரா? அதற்கு உங்களுக்கு திராணி இருக்கா? அப்ப எளிய மக்கள்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவர்கள் எவ்வளவு அடிச்சு உதச்சி இந்த ஊரை விட்டு அவன் ஓட மாட்டான், எப்படியா இருந்தாலும் இங்கே இருப்பான், அவனை பிடிச்சி நல்லா வாங்குவான்னு வாங்கி அசிங்கப்படுத்தி விட்டா கடனை கட்டிடுவான் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு. அவர்கள் வந்து யாரும் அமைப்பா சேர மாட்டாங்க, ஒன்னா சேர்ந்து குரல் கொடுக்க மாட்டாங்க, இவனுக்குன்னா நம்ம அடி பணிஞ்சு இவன் நம்ம 10 ரூபா காசு கொடுப்பான் அப்படின்னு அதிகாரிகளுடைய நோக்கம் அது. மோடி அரசே, அமலாக்கத்துறை, இது ஏதோ கடந்து போற விஷயங்கள் அல்ல. மக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மல்லையா முறைகேடா இருக்கலாம், நீரவ் மோடி முறைகேடா இருக்கலாம், முகுல் சோஷிக்கு முறைகேடாக இருக்கலாம், நீங்கள் அனில் அம்பானி முறைகேடு செய்ததாக இருக்கலாம், அனைத்தையும் மக்கள் பணத்தை ஏமாத்தி கொள்ளையடித்து அவன் ஓடி போனதா இருக்கலாம், 20 லட்சம் மேலே முதலாளிகள் கடன் தள்ளுபடியதாக பண்ணியதாக இருக்கலாம், மேலும் பல சலுகைகள் நீங்கள் வழங்குவதாக இருக்கலாம். சமீபத்தில் கூடிய அதானிக்கு நிறுவனம் நட்டமடைந்ததுன்னு எல்ஐசியோட பங்கு 33,000 கோடி அதுல முதலீடு செய்ததாக இருக்கலாம். இது எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எல்லாரையும் அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க, ஒன்னுத்தையும் பார்க்க மாட்டாங்க. மக்கள் ஒருங்கிணைந்தால் ஒன்று கூட தெரியாது. இங்கே எங்கேயுமே நீங்களாம் நடமாடவே முடியாது. அப்படியாப்பட்ட காலம் வெகு தூரத்தில் இல்லை, கட்டாயம் வரும். உங்களை அடித்து விரட்டி விடுறாங்களா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பாருங்க. அதற்கான போராட்டங்களையும் நம்ம முன்னெடுக்கணும். நன்றி.